கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். 1 யோவான் 4:17 சொல்லுகிறது, அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இந்த உலகத்தில் இருக்கிறோம் என்று சொல்லுகிறது. அவர் என்பது இயேசுவை குறிப்பதாக இங்கு இருக்கிறது. இயேசுவைப் போல நாமும் இந்த உலகத்தில் இருக்கிறோம் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, எந்த இடத்திலே நாம் இயேசுவைப் போல இருக்கிறோம், எப்படி இயேசுவைப் போல இருக்கிறோம் என்பதற்கு ஒரு சிறிய காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நமக்கு ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்று இருக்கிறது. நாம் ரட்சிக்கப்படும் பொழுது நம்முடைய ஆவியிலே ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. நாம் ரட்சிக்கப்படும் பொழுது மரித்திருந்த நம் ஆவி பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் உயிர் பெறுகிறது. ஆகவேதான் ரட்சிக்கப்பட வேண்டியது மிகுந்த அவசியமாக இருக்கிறது. ஆவியிலே நாம் இயேசுவைப் போல இருக்கிறோம். நாம் இயேசுவைப் போல இருக்கிறோம் என்று NIV டிரான்ஸ்லேஷனில் இங்கிலீஷில் சொல்லப்பட்டிருக்கிறது. In this world you are like Jesus. நீங்கள் இயேசுவை போல எப்படி இருக்கிறீங்கன்னா ஆவியில் இருக்கிறீங்க. ஆத்துமாவிலும் மனதிலும் சரீரத்திலும் நாம் இயேசுவை போல மாற வேண்டும், எந்த மனுஷனையும் தேறினவனாக மாற்ற வேண்டும் என்று பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார். ஆம் அன்பானவர்களே, நாளுக்கு நாள் நாம் பரிசுத்தப்படும் பொழுது, நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம் மனம் புதிதாகும் பொழுது, நம் மாம்சம் மடியும் பொழுது, ஆத்துமாவிலும் சரீரத்திலும் இயேசுவை நாம் உண்மையாக பிரதிபலிக்க விரும்புகிறோம். உண்மையாக பிரதிபலிப்பவர்களாக மாறுகிறோம். அன்பானவர்களே, ரட்சிப்பு என்பது உங்களுக்குள் இயேசுவின் காரியங்களை, இயேசுவை கொண்டு வருகிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வருகிறார். எபேசியர் 1:13 சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியின் முத்திரை உங்களுக்குள் போடப்படுகிறது. ஆகவே நீங்கள் சாதாரணமான ஆள் கிடையாது. இயேசுவை சுமந்து செல்லுகிறீர்கள். இயேசுவின் சாயல் உண்டாயிருக்கிறது. அந்த நினப்போடு இருங்க, உங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை வராது. அந்த நினப்போடு இருங்க, நீங்கள் நாளுக்கு நாள் இயேசுவை பிரதிபலிப்பீங்க. அந்த நினப்பை உங்கள் மனசில் நிச்சயப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக செய்வார். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவாராக. ஆமென்.